He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
தமிழக அரசியலில் திடீர் திருப்பமாக பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மீண்டும் ரீ என்ட்ரி கொடுத்திருக்கிறார். அதுவும் எந்த கட்சிக்காகன்னு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திற்காக. தவெக தலைவர் விஜய் அவர்களுடன் அவர் நடத்திய சந்திப்பு குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். சார் இவரு பிரசாந்த் கிஷோர் வந்து இவர் விஜயை பார்த்துட்டு போயிருக்காராம்.
தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய் அவர்களை பார்த்து பார்த்து விட்டு சென்றிருப்பதாக செய்திகள் வருகின்றன. பட் ஏற்கனவே வந்து விஜய் கிட்ட வந்து ரெண்டு தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொருத்தர் வந்து ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா சமீபத்துல தான் சேர்ந்தாரு. இந்த சூழல்ல இப்ப வந்து ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைஸ் மாதிரி பிரசாந்த் கிஷோரோட அட்வைஸ கேட்டிருக்காங்க. தேர்தல் வியூக அமைப்பாளர்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தா அதை விஜய் தான் தீர்த்து வைக்கணும் ஆக்சுவலா. இப்போ இந்த மாதிரி சூழல்ல ஏற்கனவே ரெண்டு யூக வியூக வகுப்பாளர்கள் இருக்கும்போது பிரசாந்த் கிஷோர்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு தெரியல. சோ பொதுவாகவே வந்து ஆதவ் அர்ஜுனா சேர்ந்த போதே ஒரு கருத்து என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே அங்க ஜான் ஆரோக்கியசாமி இருக்கும்போது இவர் போய் என்ன பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இவருக்கு வந்து ஏதோ தேர்தல் பணி செயலாளர்னு ஏதோ ஒரு போஸ்டை கொடுத்து அதை வச்சுட்டாங்க. இருந்தாலுமே வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனாவோட முயற்சியில தான் பிரசாந்த் கிஷோர் வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஜான் ஆரோக்கியசாமியோட நிலைமை என்ன? சமீப காலமா பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி வந்து அவருடைய ஆதரவாளர்கள் மூலமா பல விதமா சோசியல் மீடியால பல இதெல்லாம் பதிவுகள்லாம் போடுறாரு. குறிப்பா ஐயநாதனை பத்தி எல்லாம் வந்து கண்டிச்சு எல்லாம் பதிவுலாம் போட்டது பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு வேண்டியவங்க ஒரு பத்து இன்ஃபுளுயன்ஸ் இன்ஃபுளுயன்சர்ஸ்ன்னு வச்சிருக்காரு அவரு, அவங்க மூலமா தான் போடுறாரு. இப்ப சமீப நேத்திக்கு ஒரு பதிவு போட்டார். அதுல வந்து அதிமுக ரொம்ப டேமேஜ் பண்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நேற்று பதிவுல ஒருத்தர் போட்டிருக்காரு. அவரு ஜான் ஆரோக்கியசாமிக்கு ரொம்ப வேண்டியவர் அந்த பதிவு போட்டவர். தவெக வட்டாரத்துல அந்த பதிவு வந்து அதிமுக என்ற கட்சியை இப்ப வந்து செல்வாக்கு இழந்து செத்து போய்விட்டதுன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அப்படியே கூட்டணி விஜயோட வந்தா கூட நூத்தி பதினேழு இடம் கொடுத்தா கொடுக்கணும், ரெண்டரை வருஷம் நாங்க சீஃப் மினிஸ்டர், ரெண்டரை வருஷம் அதிமுக சீஃப் மினிஸ்டர் அப்படின்ற மாதிரி கண்டிஷன்லாம் போட்டு பெரிய ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இது வந்து தவெக வட்டாரத்துல இப்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி வந்து ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறதா சொல்றாங்க. சோ இந்த மாதிரி சூழல்ல வந்து ஜான் ஆரோக்கியசாமி ஜான் ஆரோக்கியசாமியோட எண்ண ஓட்டமும் ஆதவ் அர்ஜுனாவோட எண்ண ஓட்டம், ஆதவ் அர்ஜுனா எப்படியாவது விஜய் அதிமுகவோட சேர்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா நேற்று வந்த பதிவுகள்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக ஏகப்பட்ட டிமாண்ட் வச்சு அதிமுக இந்த பக்கமே தவெக பக்கமே வர முடியாத அளவுக்கு விஷயங்களை கொண்டு போகிறோம் ஜான் ஆரோக்கியசாமி என்ற எண்ணம் தோணுது ஆக்சுவலா. சோ இந்த ரெண்டு வியூக வகுப்பாளர்கள் ஆதவ அர்ஜுனாவுக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நடக்கிற போட்டி, அவங்க விஜய் வந்து எந்த பக்கம் இழுக்க போறாங்க, ஒரு கையை ஒருத்தர் இழுத்தாருன்னா இன்னொரு கையை வேற ஒரு பக்கம் ஒருத்தர் இழுத்தாருன்னா என்ன ஆகுதுன்னு தெரியல. சோ விஜய் தான் இதுல முடிவு பண்ணணும். இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்னா ஒர்க் பண்ணி விஜயை வந்து கரையேற்றுவாங்களா, இல்ல ஒன்னா தனித்தனியா ஒர்க் பண்ணி விஜயை வந்து கடல்ல மூழ்க வைப்பாங்களான்றதை பொறுத்து இருந்தா பாக்கணும்.
ஆ சார், இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பிரசாந்த் கிஷோர் ரீச் பண்ண ட்ரை பண்ணிருந்துச்சுன்னு சொல்லிட்டு பல செய்திகளை பார்த்திருந்தோம் கடந்த தேர்தல்களை. இப்போ விஜய் அவர்களுக்கு ஒருவேளை பிரசாந்த் கிஷோர் வந்து வேலை பாக்குறாரு அப்படின்னா அது அதிமுக ஒரு பின்னடைவு தானே?
கண்டிப்பாக, அதாவது அதிமுக ஏற்கனவே விஜயோட ஒரு இது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. அது ஏற்கனவே அதிமுகவுக்கு இந்த சுனில் போன்றவர்கள் இருக்காங்க, அவங்க பாத்துப்பாங்க. இது இந்த மாதிரியான வியூக வகுப்பாளர்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால வந்து இதுல பெரிய பிரச்சனையே கிடையாது. சப்போஸ் பிரசாந்த் கிஷோருக்கும் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் கூட்டணி வந்ததுன்னா பிரசாந்த் கிஷோர் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து பொதுவான அட்வைஸ் பண்ணக்கூடிய லெவல்ல தான் அவர் இருப்பார் அவர் ஆக்சுவலா. ஸோ அதனால அது ஒன்றும் பெரிய பிரச்சனையா இருக்காது. ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னா வந்து ஜான் ஆரோக்கியசாமி என்ற யூக வகுப்பாளர் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா என்கிறவர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மோதல் அல்லது கருத்தொற்றுமை நமக்கு என்னன்னு தெரியல. பிரசாந்த் கிஷோர் நடுவில் கூட்டின்னு வர வேண்டிய அவசியம் என்ன, அவரோட ரோல் என்ன? சோ இது மாதிரி ஏகப்பட்ட வியூக வகுப்பாளர்களை கொண்டாந்தா மூணு பேர் வந்தாங்கன்னா மூணு பேர் ஒவ்வொரு விதமா கருத்துக்கள் சொன்னாங்கன்னா அது கட்சி எப்படிப்பட்ட டைரக்ஷன்ல போகுன்றதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு ஆக்சுவலா.
சார், அதுல முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்து அவரோட ஸ்டேட்ல நடந்த எலெக்ஷன்லயே அவரால் பிளான் பண்ணி ஜெயிக்க முடியல. அப்படி இருக்கிறப்ப தமிழ்நாட்டுல இப்ப வந்து எப்படி ஜெயிப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி ஜான் ஆரோக்கியசாமி இதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் இதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்டா வேலை பார்த்தாரோ அவங்க யாருமே ஜெயிச்சதே கிடையாது. ஆஹ் அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்பி விஜய் களத்துல இருக்கிறது தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்றத காட்டுதா, இல்ல அரசியல் தெளிவு விஜய்க்கு இல்லைன்றத
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. அவங்களுக்கு பிரசாந்த் கிஷோருக்கு சக்சஸ் ரேட்டும் இருக்குல்ல. ஆல் இந்தியா லெவல்ல மோடிய டூ தௌசண்ட் போர்டீன்ல ப்ரொஜெக்ட் பண்ணாரு, திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வேலை செஞ்சாரு, வெற்றி பெற்றாங்க. ஏன் திமுகவுக்கு வேலை செஞ்சாரு, ஐபேக் டீம். சோ அதனால வந்து அவருக்கும் ஒரு சக்சஸ் ரேட் ஒண்ணு இருக்குல்ல. பட் ஜான் ஆரோக்கியசாமிக்கு எல்லாம் ஃபெயிலியரா இருக்கு. அவர் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஃபெயில் ஆச்சு. ஆஹ் அப்புறம் வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த மட்டும் இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல பிரசாந்த் கிஷோர் டீம்ல அவர் இருந்ததா சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு நமக்கு தெரியாது. அவர் அவரே சொல்லிக்கிறாரு, நான் இருந்தேன் அங்க, நானும் ஒர்க் பண்ணேன்னு சொல்றாரு. அவர் ஒர்க் பண்ணாரா இல்லையா, அது எந்த அடிப்படையில ஒர்க் பண்ணாரு, இப்ப டீமா ஒர்க் பண்ணாரா தனியா ஒர்க் பண்ணாரா நமக்கு தெரியாது. சோ இந்த சூழல்ல வந்து பிரசாந்த் கிஷோர், இந்த வியூக வகுப்பாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பிரசாந்த் கிஷோரை பொறுத்த மட்டும் அது சக்சஸ் ரேட் இருக்கு. ஆனா அவருடைய தேர்தலே அவருடைய கட்சியே வந்து பீகார்ல இப்ப சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெறலன்றதை பாக்குறோம் நம்ம. அவருக்கும் வரப்போற பீகார் எலெக்ஷன்ஸ்ல அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு சீட் கிடைக்குமா தெரியாது. அவரு அவருக்கு அவரே தான் வியூகத்தை வகுக்க வேண்டியிருக்கு. அந்த வியூகம் எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும் தெரியாது. இடைத்தேர்தலில் அது ஃபெயில் ஆச்சுன்றது உண்மை பீகார்ல. அதனால இப்போ வந்து மக்களுடைய அந்த வியூகம் வகுக்கிறதுன்றது பாத்தீங்கன்னா மக்களுடைய எண்ண ஓட்டங்கள்லாம் அடிக்கடி மாறிட்டு இருக்கு. வலுவான கூட்டணி அமைக்கிறது, எந்தெந்த கூட்டணி யாரோட அமைச்சா பெட்டர், அல்லது தேர்தல் வாக்குறுதிகள் போன்ற விஷயங்கள், இதெல்லாம் தான் வந்து வேட்பாளர்களை செலக்ட் பண்றது போன்ற விஷயங்கள். இதெல்லாம் எவ்வளவு தூரம் பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்கு முழு உடல உதவி பண்ணுவாரு, இல்ல ஏற்கனவே இருக்கிற யூக வகுப்பாளர்கள் முடிவு பண்ணுவாங்களா, இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சோ யார் யாருக்கு என்ன வேலை அவர் விஜய் கொடுக்குறாரு, யார் யார்கிட்ட என்ன அட்வைஸ் வாங்குறாரு, அந்த வாங்குற அட்வைஸ்ல எதை கன்ஸ்ட்ரக்டிவா யூஸ் பண்றாருன்றதை பொறுத்து அது விஜய்கிட்ட தான் இருக்கு. பல பேர்கிட்ட அட்வைஸ் வாங்கலாம், அதை வந்து எப்படி யூஸ் பண்றது அப்படின்றது பாசிட்டிவா யூஸ் பண்றது விஜயோடைய டிசிஷனை பொறுத்து இருக்கு ஆக்சுவலா.
ஓகே சார், உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றி sir. Thank you sir.
Thank you.
Thank you sir.
Taste Daily. Taste the Daily.